அல்லா மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். நீயும் உன் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ்வதற்காக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல நாளில் அநேக பக்தர்கள் என்னை அணுகுகின்ற பொழுது நான் அவர்களுக்கு எதுவும் செய்யவில்லை, அவர்கள் கூப்பிட்ட குரலுக்கு நான் செவி சாய்க்கவில்லை என்று அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். செய்ததெல்லாம் யார் செய்தது? நடந்ததெல்லாம் யார் நடத்தியது? இந்த இன்பமும் துன்பமும் யாரால் வந்தது என்பதெல்லாம் அந்த பக்தர்களுக்கு புரிவதில்லை, புரிவதில்லை. என் அன்பு பிள்ளையே, உனக்கும் அப்படித்தான். சில வேலைகள் நடக்கவில்லை என்று நீ நினைக்கிறாய். அந்த வேலை கண்டிப்பாக நடக்கும். ஒரு மரத்தை, ஒரு செடியை நட்டோமானால் அந்த செடி வளர்ந்து கிளை விட்டு பூ விட்டு கனியாகி அதன் பிறகுதான் எல்லாம் நடக்கும். அந்த கனி உருவாகும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். எடுத்த உடனே, விதையை நட்டவுடன் கனியை அங்கிருந்து எடுக்க முடியுமா? முடியாதல்லவா? இது இயற்கையினுடைய நியதி. எப்படியாவது உன்னை நான் காப்பாற்றுவேன், காப்பாற்றி விடுகிறேன் என்று உறுதி கொடு கொடுக்கிறேன். நீதான் அதை அதை நம்ப மறுக்கிறாய், நம்ப மறுக்கிறாய். இதுவரை நீ நினைத்து பார்த்தாயா? நீ செல்லுகின்ற பாதையில் எத்தனையோ இடர்பாடுகள், ஒரு ஒரு க்ஷண நேரத்தில், ஒரு நொடியில் அந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம். அங்கிருந்து தப்பியது எப்படி? நீ தப்பித்தாயா? அல்லது உன் அருகிலே வந்து முட்டுவது போல் வந்த அந்த வாகனத்தை ஓட்டுகின்றவன் நீ நலம் பெற வேண்டும், நீ நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று அவன் முடிவெடுத்து அப்படி ஒதுங்கி சென்று விட்டானா? இல்லை. உன்னை உன்னை வழித்துணையாக இருந்து உன் வாழ்க்கையெல்லாம் நான் காப்பாற்றி வருகிறேன், காப்பாற்றி வருகிறேன். எந்த நேரத்தில் உனக்கு என்ன வேண்டும் என்பதை நன்றாக அறிந்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். உனக்கு தெரியுமா, நான் மூன்று தேவர்களுடைய ஒருமித்த கூட்டாக இருக்கிறேன் என்பது உனக்கு தெரியாது. அதுபோல எல்லா மதங்களையும், எல்லா இனங்களையும், எல்லா வழிகளையும் கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய சமுத்திரமாக நான் இருக்கிறேன்.
உனக்கு நான் எப்படி வந்து உதவி செய்வேன் என்பதை கிருஷ்ணனாக நானே மூன்று தேவராகவும் இருக்கிறேன் அல்லவா? இதோ நான் கிருஷ்ண பரமாத்மா ஒரு ஏழைக்கு எப்படி இறங்கி வந்து அந்த ஏழைக்கு, தவித்த ஏழைக்கு எப்படி அந்த கிருஷ்ணர் உதவினார் என்பதை ஒரு கதை மூலமாக உனக்கு விளக்குகிறேன். அதுபோலத்தான் நானும் உனக்கு உன் வாழ்க்கை முழுவதும் உதவி கொண்டிருக்கிறேன். இன்று வரை உனக்கு எந்த விதமான விபத்தும் எந்த விதமான தாழ்வும் அவமானமும் சிறை செல்ல வேண்டிய நிர்பந்தமும் குடும்பத்தில் பிரியக்கூடிய ஒரு நிலையும் வராமல் இன்று வரை காத்து வருகிறேன் என்று சொன்னால் இந்த கதையை நீ கேட்க வேண்டும். நான் வேறு, கிருஷ்ணன் வேறு அல்ல. அதற்கு ஒரு உதாரண கதையை சொல்லுகிறேன். ஒரு ஏழை பிராமணன் ஒரு ஏழை பிராமணன் கங்கை கரையிலே மனைவியோடு வசித்து வருபவன். தினமும் கீதை பிரா அந்த பாராயணத்தை செய்துவிட்டு உஞ்ச விருத்தி செல்வான். கிடைத்ததை மனைவிடத்தில் கொடுத்து அன்றைய உணவை கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு இருவரும் சாப்பிடுவது வழக்கம். வழக்கம் போல அன்று கீதையை பாராயணம் பண்ணுகின்ற பொழுது ஒன்பதாம் அத்தியாயத்திலே யோகக்ஷேமம் வகாம் யகம் என்ற இடம் வந்தது. திடீரென்று அவனுக்கு ஒரு சந்தேகம். இந்த உலகத்திலே கோடான கோடி பேர்கள் இருக்கிறார்கள், அவ்வளவு பேரையும் கிருஷ்ணன் எப்படி நான் ரட்சிக்கிறேன் என்று சொல்லுகிறான்? எப்படி அவன் சொல்லுகிறான்? தானே ஒவ்வொருவருடைய கஷ்டத்தையும் அறிந்து நேரில் சென்று போக்குவது என்பது முடிகின்ற காரியமா? இது முடியாதே, எப்படி இது நடக்கிறது? எல்லோருடைய கஷ்டத்தையும் கிருஷ்ணன் தனி ஒருவனாக எப்படி சுமப்பான்? அவர்களை சோகத்திலிருந்து துன்பத்திலிருந்து எவ்விதம் விடுவிப்பான்? உலகில் எங்கும் அங்கங்கே அவன் நியக்கும் அந்த நியமிக்கின்ற வேறு யார் மூலமாகவோ ஒருவேளை அவன் நிவர்த்தி செய்வானோ? நான் பாதுகாக்கிறேன் என்றால் அது அது அதுதான் அர்த்தமா? அது சாத்தியமா? திரும்பி திரும்பி படித்தும் அவனுக்கு இது விளங்கவே இல்லை, விளங்கவே இல்லை. இதை விடக்கூடாது, இதை விடக்கூடாது, எப்படி என்று ஒரு கை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்து சிகப்பு வர்ணத்திலே ஒரு எக்ஸ் அந்த அதாவது அந்த அத்தியாயத்திலே ஸ்லோகத்தின் மேலே குறியை வைத்தான். புத்தகத்தை மூடினான். சொம்பை பிறகு ஜால்ராவை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல உஞ்ச விருத்திக்கு சென்று விட்டான். அந்த ஏழை பிராமணனுடைய போராத காலமோ துர்தர்ஷமோ அன்றைக்கு பார்த்த ஒரு வீட்டிலும் யாரும் அவனுக்கு தானியங்கள் பிக்ஷை அளிக்கவில்லை. ஏதோ ஒரு காரணம் ஒவ்வொருவரும் சொன்னார்கள். பிராமணன் வழக்கமான தெருக்களிலே அலைந்து கொண்டிருந்த சமயம் யாரோ ஒரு சிறுவன் யாரோ ஒரு சிறு பையன் பிராமணன் வீட்டு கதவை தட்டினான். பிராமணனுடைய மனைவி வாசல் கதவை திறந்த பொழுது அழகான அந்த சிறுவன் தலையிலிருந்து ஒரு பெரிய மூட்டையை இறக்கி வீட்டிலே வைத்தான். யாரப்பா நீ? என்ன இதெல்லாம்? விலாசம் தெரியாமல் இங்கு வந்து விட்டாய் போல் இருக்கிறதே.
இல்லம்மா, நான் இங்கே இருக்கிறவன் தான். இது என் குருநாதனுடைய வீடு. அவர் எனக்கு கட்டளை இட்டதனால் அவருக்கு தேவைப்பட்ட சாமான்கள் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். மூட்டை நிறைய பருப்பு, மாவுகள், அரிசி, சமையல் சாமான்கள், எண்ணெய்கள், நெய் எல்லாமே இருந்தது. தாராளமாக மூன்று மாதத்திற்கு அவர்கள் இரண்டு பேருக்கு அந்த சமையலுக்கு தேவையானவை இருந்தது. நான் இங்கே உன்னை பார்த்ததே இல்லையேப்பா. எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாமப்பா. அவருக்கு தெரியாமல் இதை நான் ஏற்க மாட்டேன். என்னை அவர் கோபிப்பார். அம்மா, ஒருவேளை உங்களுக்கு நான் இங்கே வருவதும் தெரியாதது தெரியாது, போவதும் தெரியாது. குருநாதருக்கு தெரியும். இதோ பாருங்கள், நான் மூட்டையை சுமந்து மெதுவாக நடந்துகிறேன், மெதுவாக நடந்து செல்கிறேன் என்று என் மேல் இடது பக்கமும் வலது பக்கமும் பலமாக முதுகிலே அடித்திருக்கிறார் பாருங்கள் அப்பா அம்மா என்று சொன்னார். என் முதுகிலே பாருங்கள் தெரியும். குரு பத்மினி அவனுடைய அழகிய முதுகிலே பார்த்தாள். எக்ஸ் என்று சிவப்பாக அவள் கணவன் அடித்ததனுடைய அடையாளம் இருந்தது. அவள் திகைத்தாள். ஏன் என் கணவர் இவ்வாறு இந்த சிறுவனிடத்திலே அவ்வளவு கொடுமையாக நடந்து கொண்டார்? இப்படிப்பட்டவரா என் கணவர்? பார்ப்பதற்கு சாது மாதிரி இருக்கிறாரே. என் குழந்தை, நீ இங்கே வாடா என்று அந்த சிறுவனை உள்ளே அழைத்து முதுகை தடவி சுத்தம் செய்து தேங்காய் எண்ணெய் தடவி அவனுக்கு உணவு அளித்தாள். அவர் வரும் வரை ஓய்வெடு என்றதும் அவன் பூஜை அறையிலே போய் படுப்பதாக சொல்லி உள்ளே சென்று விட்டான். ரொம்ப நேரம் கழித்து களைப்பாக எங்கும் அன்று உணவு ப பதார்த்தங்கள், தானியங்கள், பிக்ஷை எதுவும் கிடைக்காமல் அந்த பிராமணர் விசனத்தோடும் வெறும் கையோடும் வீடு திரும்பினார். அவர் தலையை கண்டவுடன் முதல் கேள்வியாக அவரை எதுவும் பேச விடாமல் சர மாரியாக அவள், அந்த அழகிய சிறுவன் உனக்கு சிஷ்யனா? அவர் எப்பொழுது அவனிடத்தில் சாமான்கள் கேட்டு கொண்டு வரச் சொன்னார்? அவன் சாமான்களை தூக்க முடியாமல் தூக்கி வந்தது, அவன் மெதுவாக நடந்ததால் முதுகிலே பிரம்பால் குறுக்கும் நெடுக்குமாக அவர் அடித்த சிவந்த அடையாளம் எல்லாவற்றையும் சொல்லி ஏன் அவனை அடித்தீர்கள் என்று காரணம் கேட்டாள். பிராமணருக்கு தலை சுற்றியது, தலை சுற்றியது. எனக்கு சிஷ்யனா? நான் சாமான் கேட்டேனா? அவன் மெதுவாக நடந்தானா? நான் முதுகிலே அடித்தேனா? என்னம்மா உளறுகிறாய்? நீ சொல்வது எதுவுமே நடக்கவில்லையே. எனக்கு யாரும் சிஷ்யனே கிடையாதே. நான் சாமான்களை யாரையும் கேட்கவே இல்லையே, யாரையும் அடிக்கவும் இல்லையே. நீங்கள் அடித்தீர்கள் என்று முதுகை காட்டினானே, எக்ஸ் என்று சிவப்பாக அடையாளமும் இருந்ததே. சின்ன குழந்தை அவன், பொய் சொல்ல மாட்டான். நான் முதுகிலே தேங்காய் எண்ணெய் தடவினேன். என் கண்களில் நீர் பெருகியதே. இல்லை இல்லை, என் கிருஷ்ணன் சாட்சியாக எனக்கு அவனை தெரியவே தெரியாது, நான் அடிக்கவே இல்லை என்று சொன்னார் அந்த பிராமணர். இதோ இதோ பூஜை அறையில் தான் இருக்கிறான், போய் பாருங்கள்.
அங்கே ஓடினார். வீடு முழுவதும் தேடினார். அவனை காணவே காணோம். பிராமணருக்கு புரிந்துவிட்டது. வந்தது கிருஷ்ணன் தான், வந்தது கிருஷ்ணன் தான். வீட்டிலே நிறைய சாமான்கள் வசதியாக நிறைந்திருந்ததே, அவர் வறுமை நீங்கியதே, இது கிருஷ்ணனுடைய லீலை. அவன் மீது நன்றியோடு கீதை புத்தகத்தை எடுத்து மறுபடியும் பாராயணம் செய்ய பக்க பக்கத்தை புரட்டினார். காலையில் அவர் சந்தேகத்தோடு போட்ட எக்ஸ் குறியை அங்கே காணோம். அதை யார் அழித்தது? கிருஷ்ணா கிருஷ்ணா, கோடான கோடி மக்களின் துயர் சோகம் தீர நான் அருகிலே இருப்பேன் என்று சொல்கிறாயே, உன்னால் அது எப்படி சாத்தியம் என்று நான் சந்தேகப்பட்டேனே. என் வறுமையை துயர் தீர்க்க நீ என் வீட்டிற்குள் வந்தாயே, வறுமையை போக்க உணவளிக்க மளிகை சாமான்களை நிரப்பினாயே, உன் காருண்யம் புரிந்தது, உன்னால் முடியும் என்று புரிய வைத்தாய் கிருஷ்ணா. அதற்கு அடையாளமாக நான் போட்ட சந்தேகக்குறியை முதுகில் தாங்கி என் மனைவிக்கு தரிசனம் தந்தாயே. அவள் செய்த புண்ணியம், அவள் செய்த அதிர்ஷ்டம், அது கூட செய்யாத பாவிதான் உன்னை சந்தேகப்பட்டேன் அப்பா, சந்தேகப்பட்டேன். ஆம், கீதையும் கண்ணனும் ஒன்றே. கீதையை எப்படி சந்தேகப்பட்டு அழுத்தி எக்ஸ் கோடு போட்டேனே, கீதை நீ என்று அழியாத அறியாத மூடன், அதை உன்மேல் சந்தேகப்பட்டதாக காட்டி முதுகிலே வடுவோடு காயத்தோடு என் மனைவிக்கு காட்டி எனக்கு கண் திறந்தாய் கிருஷ்ணா, கண் திறந்தாய். என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு. எவன் அவன் அவனுக்கு நியமிக்கப்பட்ட தர்மங்களை சாஸ்திரங்களை பின்பற்றாமல் மிருக வாழ்க்கை நடத்துகிறானோ அவன் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்காது. இன்று முழுவதும் உஞ்ச விருத்தியிலே ஒரு மணி அரிசி கூட எனக்கு கிடைக்கவில்லையே, இது நிதர்சனமான உண்மை இல்லையா? ஸ்ரீ கிருஷ்ணா, ஸ்ரீ கிருஷ்ணா, உன் திருவடிகளே சரணம் என்று அந்த பிராமணர் கூக்குரலிட்டார். கோவிந்தனை பார்த்து கும்பிட்டார். அதிசயப்பட்டார், ஆச்சரியப்பட்டார். அதை பார்த்தாயா? இந்த கதையை பார்த்தாயா? கிருஷ்ணன் வேறு, நான் வேறா? இந்த பாபா வேறா? இந்த துவாரகா மாயி வேறா? உனக்காகவே நான் இருக்கிறேன். என்னை எப்பொழுதுமே நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன் அல்லவா? என்னை நம்பு. எப்படி அந்த பிராமணர் கிருஷ்ணனை நம்பினாரோ அதுபோல நீ என் பக்தன், என்னை நம்பு. துவாரகமாயிலே உனக்காகவே காத்து கொண்டிருக்கிறேன், உனக்காகவே நான் காத்து கொண்டிருக்கிறேன். இந்த துவாரகமாயி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உனக்காக நான் வா வா என்று அழைக்கிறேன். அல்லாமல் போனால் நீ வா என்று என்னை அழைத்தால் நான் உன் அருகிலே வருகிறேன். கண்டிப்பாக வந்து விடுவேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.